சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில தினம் தினம் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை கஷ்டம்னு இப்போ வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் மனச ஒரு யோசனை ஒரு வாழ்க்கையில ஒரு சாதனை செய்யணும் யாரெல்லாம் நம்மளை இழிவா பேசுனாங்களோ யாரெல்லாம் நம்மளை கேவலமா பார்த்தாங்களோ யாரெல்லாம் நம்மளை கஷ்டப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி நம்ம வெற்றி அடையணும் ஜெயிச்சு காமிக்கணும் யாரெல்லாம் நம்மளை பார்த்து கேலி கிண்டல் எல்லாமே செஞ்சாங்களோ அவங்க முன்னாடி நம்ம தோக்கல நம்ம ஜெயிச்சிட்டோன்றதை நிரூபிக்கணும்னு ராசிக்காரர்கள் நிறைய ஆசைப்படுவாங்க அதற்கு முக்கியமான காரணமே இவங்களுடைய குடும்பத்தார்கள் தாங்க ஏன்னா இவங்களுடைய குடும்பத்தார்களே இவர்கள் நிறைய கஷ்டப்படுத்துறது காயப்படுத்துறது முடியுமாங்க உனக்கெல்லாம் அந்த தகுதி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சில நேரங்களில ரொம்ப அவமானமே படுத்திருவாங்க இது இந்த சும்ம ராசிக்காரர்களுக்கு மனசுல கூட நிறைய வேதனைகளை கொடுக்கும் சரி கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிடலாம்ன்ற ஒரு தன்னம்பிக்கையும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு கிடைச்சிருக்கு ஆனா இவர்களுக்கு எடுக்கக்கூடிய பழவிதமான முயற்சிகளில தினம் தோல்விகளை தான் இவங்க தக்க வச்சுக்கிறாங்க வெற்றியோ இல்ல வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்களோ எதுவுமே இவர்களுக்கு ஏற்படல தினம் தினம் ஏதாவது ஒரு சண்டை ஒரு சச்சரவு அப்படின்னா மட்டுமே தான் இவர்களுடைய வாழ்க்கை நகண்டுகிட்டே இருந்துச்சு இப்போ வரைக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் எதிரால் வரைக்குமே துன்பத்தை மட்டுமே பார்த்த இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷமும் மகிழ்ச்சிகளும் மட்டும் நிறைஞ்சிருக்க போகுது இவர நாள் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனையால படாத பாடுபட்டாங்க முக்கியமா இவர்களுக்கு யாருமே உதவி செய்யன்றது வரவே இல்லைன்னு நாங்க சொல்லணும் அப்படிப்பட்ட எண்ணம் கூட கிடையாது ஆனா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பயங்கரமா மத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க இவர்கள் என்னதான் மத்தவங்களுக்கு இந்த அளவுக்கு பயங்கரமா உதவி செஞ்சாலும் மற்ற நபர்கள் யாருமே இவர்களுக்கு உதவி இவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்தா சிரிப்புதான் வருமே தவறு இவர்களை பார்க்கும்போது ஆனா இவர்களுக்குன்னு உதவி செய்ய யாருமே இப்ப வரைக்கும் கிடையாதுன்றதுதான் யதார்த்தமான உண்மை பல நாட்கள் இவர்களுடைய முயற்சிகள் எல்லாமே தோல்வி அடைஞ்சிருக்கு சில தினங்களில் இவர்கள் வாழ்க்கையில என்ன வாழ்கிறோம் செத்து போயிடலாமே இப்படிப்பட்ட நரக வாழ்க்கையில ஏன் வாழணும் நமக்குன்னு உதவி செய்ய ஒருத்தல் கூட முன் வர மாட்டாங்க இவ்வளவு கொடுமையான வாழ்க்கையை ஏன் வாழணும் அப்படின்ற மாதிரி சிம்மராசிக்காரர்கள் நினைக்காத நாட்களே கிடையாதுங்க பல தினங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில தூக்கம் இல்லாம நிம்மதி இல்லாம முக்கியமா ஒருவேளை சூறு கூட சாப்பிட முடியாத அளவுக்கு மனசுல உள்ள அவ்வளோ வேதைகளை வச்சு தெரிவாங்க இவங்களுடைய மனசுல என்னென்ன பல காயங்கள் துன்பங்கள் இருந்தாலும் அதை வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க தனக்குள்ளேயே வச்சு புழங்கு புழங்கி அழுதுகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் முக்கியமா சிம்ம ராசிக்காரர்களுடைய மனசுல பட்ட விஷயங்களை வெளிப்படையா பேசுவாங்க இதுவும் இவர்களுக்கு பிரச்சனையா தான் முடிஞ்சிருக்கு இது நாள் வரைக்கும் இவர்களுடைய பிள்ளைகள் மேல பயங்கரமா அன்பு நம்பிக்கையை வச்சிருந்தாங்க ஆனா இவர்களுடைய பிள்ளைகள் இவர்களுக்கு ஏமாற்றத்தையும் முக்கியமா சொல்ல போனா இப்போ வரைக்கும் இவர்களுடைய பிள்ளைகளால இவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கதோ இல்லைங்க கஷ்டம் பழமழுங்கு கிடைக்குதுன்றதான் யதார்த்தமான உண்மை சிம்மராசினுடைய வாழ்க்கையில ஒரு ஒருத்தருமே இவர்களை பயன்படுத்திக்கதான் பாக்குறாங்களே தவிர இவர்கள் மேல அன்பையோல பாசத்தையோ மற்றவர்களுக்கு வைக்கணும்ன்ற இன்னும் சிறிதளவுக்கு கூட வந்தது கிடையாதுங்க சொல்ல போனா இவர்கள் யார் மேலன்னா நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவர்களால இவர்கள் ஏமாற்றப்படுறாங்க ஏமாந்து கிடைச்சல என்னடா செய்வது வாழ்க்கையில இவ்வளவு கொடுமைகள் நம்ம சந்திக்க வேண்டிய நிலைமை தான் போகுது யாரை நம்பினாலும் நம்மளை ஏமாற்றதா செய்றாங்க இப்படிப்பட்ட நரக வாழ்க்கையில் வந்து சிக்கிக்கிட்டமே தினம் இவர்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்து பயந்து கவலைப்பட்டு கண்ணீர் விட்டாங்களோ அது அனைத்திற்குமான தீர்வைகளும் மாற்றங்களும் கிடைக்க போகுது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் சிம்மராசி கதைகள் இனி எதிர்பார்த்த வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க இதற்கு முன்பு பல தினங்களில் தோத்திருக்கலாம் ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில தோல்விகள் என்பது எடுக்க போறது கிடையாது யாராவது உங்களை தோக்கடிக்கணும்னு முயற்சி பண்ணாலும் கூட அவர்கள் தான் வாழ்க்கையில தோப்பாங்க உங்களை யாராலுமே தோக்கடிக்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுதுன்னா உங்களுக்கு நம்புவது ஒரு கடின வாழ்க்கை கட்டாயமா நடக்கும் இனி வரக்கூடிய காலத்தில் சரி இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சீக்கிரமா மிகப்பெரிய மாற்றம் நடக்கப்படும் என்றதை பத்தி தலை தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பிலும் இது வரைக்கும் நம்ம சின்ன நீங்க சப்பரன்ற போதும் சில மறக்காம காமர் வச்சுட்டு அப்பதான் போடக்கூடிய அனைத்து தாக்குதல்களும் இவங்களுடைய விஷயம் வந்துகிட்டே இருக்கும் முதல் விஷயம் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் ஒரு பெரிய பிரச்சனை இது கடன் பிரச்சனைகள் தான் முக்கியமா இந்த கடன் பிரச்சனைக்கு காரணம் இவர்களுடைய குடும்பத்தார்கள் தான் ஆனாலும் குடும்பத்தார்கள் மேல கோபம் வெறுப்பு வந்தா கூட அதை காமிச்சுக்கவே மாட்டாங்க என்னுடைய குடும்பத்தார்கள் தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படின்றத போல அவர்களை மன்னிக்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒற்றலா இருப்பாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய குடும்பத்தார்களாகவே இருக்கட்டும் அவர் கடன் வாங்கி வச்சிருக்கக்கூடிய அத்தனை கடன்களும் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து நீங்கும் நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை இல்லாத வாழ்க்கையாக வாழக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கிட்ட போகுது இதற்கு முன்பு நீங்கள் கடன் வாங்கி வச்சிருந்தீங்க அதை தீர்த்துட்டு மற்றவர்கள் முன்பு உங்களுடைய மரியாதையும் உங்களுடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்திற்கான வழியையும் நீங்கள் வழி செஞ்சு வைக்க முடியும் அது மட்டும் இல்லைங்க இந்த சும்மராஜனுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையாக இருந்தது குடும்பத்தார்கள் இவர்களை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க எந்த விஷயத்த சொன்னாலும் சரி ஏதாவது இறக்கு புடக்கா பேசுறது ஏதாவது ஒரு விஷயத்தினால இவர்களுடைய மனசை காயப்படுத்துறதுன்னு எப்பவுமே இவர்களை காயப்படுத்துறதுல குறியா இருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் கேட்க ஆரம்பிப்பாங்க உங்க மேல நம்பிக்கைன்றது வரும் இதற்கு முன்பு மத்தவங்க சொல்றத நம்பிட்டு உங்ககிட்ட தப்பா பேசுறது தப்பா நடந்துக்கிறது ஒரு சில வார்த்தைகளால உங்க அவமானப்படுத்துறதுன்னு நிறையாவே பண்ணிட்டாங்க இதற்கு தீர்வே கிடையாதான்னு நீங்க யோசிக்காத நாட்கள் கிடையாது ஆனா இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடிய இன்னொன்னு என்ன தெரியுமாங்க இவர்கள் விரும்பி நபருடன் சேர முடியாம இங்கு நாள் இருக்கும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்களும் சரினாலும் அந்த பெண்ணும் சரினாலும் இல்ல அந்த ஆளும் சரினாலும் சரிங்க குடும்பம் ஒத்துக்காம போயிடும் இல்ல குடும்பம் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா வேற ஏதாச்சும் பிரச்சனைகள் என்பது வரும் அது இல்லை நீங்க எதிர்பார்த்தது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில காதலில் ஜெயிக்கலாம்னு போற நிலைமையில கடைசி நிமிடத்துல உங்களுக்கான தோல்விகளை நீங்க சந்திக்க வேண்டிய நிலைமை இருக்கும் நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல தோல்விகளை சந்திப்பதிலிருந்து முழுவதுமாக நீங்குவதோடு உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்க போகுது சரி அது முக்கியமான உங்களுடைய மாற்றத்துக்காகவே அமையும் நீங்க காதல் வாழ்க்கையை தோல்வி இறந்தீங்கள இனி வரக்கூடிய காலங்கள்ல ஊருடைய காதல்கள் என்பது மனப்பூர்வமான திருமணத்தில மொழியை போகுது அது மட்டும் இல்லைங்க காதல் திருமணம் தாங்க ஆணுச்சு ஆனா திடீர்னு ஏற்பட்ட சில குழப்பங்களால தினமும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும் குடும்பத்துக்குள்ள தெரிய தேவையில்லாத விஷயங்களால அடிக்கடி சண்டை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கணும் நீங்க பழநாட்டில் வர்த்தப்பட்டீங்களே அப்படிப்பட்ட விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ஆரம்பிக்கும் உங்களுடைய குடும்பத்தாளர்களால நிறைய விஷயங்களால நீங்க கஷ்டப்பட்டுக்கீங்க அது எல்லாத்துக்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களில் இருக்க போகுது நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் உங்களுக்கு வெற்றிகள் மட்டும்தான் இருக்கும் இனி யார் நினைத்தாலும் சரி உங்களை தோற்கடிக்கவோ இல்ல உங்களை தோக்கடிச்சுட்டு அவர்கள் முன்னேறி வெற்றி பெற்றலாம்னு நினைச்சாங்களோ அப்படின்னா அது அவருடைய முட்டாள்தனமாக தான் இருக்கும் ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசிக்கார்களை யாராலும் தோற்கடிக்க முடியாது அதுவும் இவர்கள் நினைச்சாலே அவர்களுக்கு தோல்விகள் மட்டுமே தான் கிடைக்கும் சிம்மராசினுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்குமே தொழில் தொடங்கலாம் தொழில் தொடங்கன்னு ஆசைப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கல தொழில் தொடங்கான்னு பார்த்தா அதுல சில ஏமாற்றங்களும் நம்பிக்கை துறகளும் தான் இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுது ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதோடு உங்களை இதற்கு முன்பு யாரெல்லாம் ஏமாத்துனார்களோ அவர்கள் இனி ஏமாற ஆரம்பிப்பார்கள் நீங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கான வழியை எடுத்துச் செல்ல ஆரம்பிப்பீங்க அது மட்டும் இல்லைங்க உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையாக பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தீர்வாக அமையும் இனி எந்த ஒரு கும்ப நினைத்தாலும் தருங்க உங்களை தடுத்து நிறுத்தவே முடியாது உங்களுடைய எல்லைகளை நீங்க எல்லையை எந்த எல்லைக்கு அடைய நினைச்சாங்களோ அப்படிப்பட்ட இடத்துக்கு நீங்க சென்று அடைய முடியும் அதை எடுத்து இந்த சிம்மராசினியுடைய வாழ்க்கையில நிறைய நாட்களாக இருந்த ஒரு விஷயம் முக்கியமாக சொல்லப்போனா பல வருடங்களாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் நோயினுடைய பாதிப்பு தினமும் இந்த நோயினால சிம்மராசிக்காரர்கள் படாத பாடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இவர்கள் ஒரு விஷயத்த ஒரு நோயை வியாஜ் நினைச்சு முயற்சி பண்ணாங்க அப்படின்னா கடைசியில அந்த நோயினாலே இவர்களுக்கு ஏற்படக்கூடியது கஷ்டமும் மன உளைச்சல் மட்டும்தான் தினமும் தினம் தினமும் நோயினுடைய துன்பங்களால பல நாட்கள் அனுபவிச்சிருக்காங்க இந்த கஷ்டங்களை அப்படிப்பட்ட விஷயங்கள்ல நீ வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு தீர்வு கிடைக்கும் நோயினுடைய மிகப்பெரிய பிரச்சனைகள் தீர்வாக இனி உங்களுடைய வாழ்க்கை இருக்கும் சில நாட்கள் இந்த நோயினால இவர்களுடைய வாழ்க்கையில வீரவே இருக்க வேண்டாம் சுத்தத்தில் மனசுக்குள்ள அவ்வளவு வேதனை காரணம் இவங்க நோயினால பாதிக்கும் போது இவங்களுடைய குடும்பத்தார்கள் இவங்களுக்கு உறுதுணையா இல்லாமல் இருந்திருக்கலாம் ஆனா அருவறுப்பா பார்க்காம இது போன்ற விஷயங்களை செஞ்சு செஞ்சு இவருடைய மனசுல மிகப்பெரிய ஒரு காயத்தையும் வருத்தத்தையும் கொண்டு வந்துட்டாங்க இன்றைய நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட விஷயத்தினால இவர்கள் தினமும் தினம் தினமும் வாழ்க்கையில தோல்விகளையும் கஷ்டத்தையும் பார்த்தாங்க இதற்கு தீர்வே கிடைக்காத சாமி அப்படின்னு அந்த கடவுள வேண்டாத நாட்கள் கிடையாது இந்த சிம்மராசிக்கார்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில ஒரு முடிவு ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும் நீங்க தொடக்கூடிய ஒண்ணு ஒண்ணுத்திலுமே நீ வெற்றிகள் மட்டும்தாங்க இருக்க போகுது யார் நினைத்தாலும் சரி இந்த சிம்மராசிக்காரர்களை நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது யாராவது இவங்களை தோக்கலைக்கலும் இவங்களை ஜெயிச்சுட்டு வாழ்க்கையில வர நினைச்சாங்க அப்படின்னா அது அவர்களுடைய வாழ்க்கையில அவர்களே அவர்களை ஏமாத்திக்கிற மாதிரிதான் இருக்கும் ஏன்னா அந்த